Hi friends, welcome to Nandhu Lifestyle. நம்ம இன்றைக்கி வீட்டிலே களி எப்படி ஈஸியாக செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1.5 சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்து நான் கொதிக்க வச்சுருக்கேன். அதில் வந்து நான் வந்து வீட்டில் வந்து இன்றைக்கி வடித்த சாதம் இருந்துச்சு, அதை நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்தி நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கிறேன். உங்களுக்கு சாதம் அப்படி இல்லைன்னா அரிசியை வந்து நல்லா 1 2 வந்து மிக்சி ஜாரில் போட்டு அதை போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்த அப்புறமா இப்போ நாங்கள் ராகி மாவு 3/4 பங்கு, 1/4 பங்கு அளவுக்கு கோதுமை மாவு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி களிக்கு வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதை வந்து அப்படியே வந்து கொட்டி 10 நிமிஷம் வந்து தண்ணியில் வந்து சிம்மில் வச்சு வேக விடுங்க. எதுவும் கலக்கக்கூடாது, கலக்குனிங்கன்னா கட்டி விழுந்துடும். அப்படியே கொட்டி 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். 10 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வெந்து வந்துடும் அந்த மாவு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தக்கையான குச்சி இருந்தால் எங்கள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை கட்டி இல்லாமல் உடச்சி விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்புலேயே வந்து சிம்மில் வச்சு 2 நிமிஷம் இதே மாதிரி நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட அப்புறமா இந்த மாதிரி ஸ்டேஜ் இருக்கும். நல்லா வெந்து கையில் ஒட்டாமல் இருக்கும். அந்த களி கையில் ஒட்டலைனா தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அடுப்புலேருந்து இறக்கி இந்த மாதிரி கீழே இறக்கி வச்சு அந்த குச்சியிலே வந்து நல்லா இழுத்து வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். சின்ன சின்ன கட்டி ஏதாவது இருந்தாலுமே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுற போது எந்த ஒரு கட்டி இல்லாமல் நல்லா களி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். கட்டி மேக்ஸிமம் வராது. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம சாதம் யூஸ் பண்ணோம் இல்லையா, நம்ம அரிசி யூஸ் பண்ணாவே வந்து இல்லாமல் தான் வரும். அதுக்காக தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அரிசி யூஸ் பண்ணுறது. நார்மல் அரிசிக்கு பதில் சாமை, குதிரைவாலி, திணை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த குச்சியில் இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு பாத்திரத்தில் பச்சை தண்ணியில் கரண்டியை வச்சு இதெல்லாம் வந்து எடுத்து விடுங்க. எடுத்து விட்ட அப்புறமா களி செய்கிறதுக்காக நான் வந்து தக்கையாக வந்து ஒரு கட்டையில் வந்து எங்கள் ஊர்லெல்லாம் இருக்குது. அப்படி இல்லாதவங்க வந்து ஒரு பாத்திரத்தில் லைட்டாக வந்து பச்சை தண்ணி போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த களியை எடுத்து உங்களுக்கு எவ்வளோ பெருசு உருண்டை வேணுமோ அத்தனை கரண்டி போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு கப்பில் போட்டிங்கன்னா அதை நல்லா வந்து 2 டைம் வந்து இப்படி உருட்டினிங்கன்னா உருண்டையாக களி ஷேப்க்கு வந்துடும். அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப்பு மாவு போட்டேன். அதுக்கு வந்து 3 உருண்டை, 2 மீடியம் சைஸ் உருண்டை, ஒரு சின்ன சைஸ் குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு ஒரு சின்ன சைஸ் உருண்டை களி வந்துச்சு. உங்களுக்கு வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவை அதிகப்படுத்தியோ கம்மிப்படுத்தியோ நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வரும். பிகினர்ஸாக இருந்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அரிசி போட்டு செய்யுங்க.
நீங்கள் ஆல்ரெடி களி செஞ்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ராகி மாவில் மட்டும்தான் செஞ்சுருப்பீங்க. அப்படி இல்லைன்னா கோதுமை மாவில் தனியாக செஞ்சுருப்பீங்க. நீங்கள் ஒரு டைம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.